வணக்கம். நான் தமிழ் பல்கலைக்கழக அயல்நாட்டு தமிழ்க்கல்வித்துறையின் பேராசிரியர் தென்னவன் வெற்றிச்செல்வன் பேசுகிறேன். எங்களுடைய பிறந்த கிராமமான பெரியதும்பூரிலிருந்து என்னுடைய உரையாடல் உங்களை நோக்கி. நாகப்பட்டினம் மாவட்ட ஊர் பெயர் ஆய்வு என்கிற ஒரு முக்கியமான ஆய்வு, விரிவான அதற்கான தேவை இன்னமும் இருக்கிறது. சேரி என்ற ஒரு சொல்லை எடுத்துக்கொண்டு ஆய்வு செய்தோமானால் சங்க காலத்திலிருந்து சேரி என்கிற சொல் இருக்கிறது. சேரி என்றால் தமிழில் சேர்ந்து வாழ்கிற இடம் என்றுதான் பொருள். அதனுடைய அச்சு அசலான பொருள் அதுதான். ஆனால் பின்னாட்களில் சேரி என்றால் தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட பழங்குடி மக்கள் வாழ்கிற பகுதி என்று திரிபாக அது அடையாளப்பட்டு விட்டது. இதை உடைக்கிற இன்றளவும் சேரி என்பதன் உண்மையான அச்சு அசலான பொருளை சொல்லுகிற ஒரு ஊரும் எங்கள் மாவட்டத்தில் தான் இருக்கிறது. அந்த ஊர் பார்ப்பனச்சேரி. ஆனால் அதையும் இன்றைக்கு பால் பண்ணைச்சேரி என்று திரித்து விட்டார்கள். பார்ப்பனர்கள் சேர்ந்து வாழ்ந்த இடம் பார்ப்பனச்சேரி. தமிழ்நாட்டில் வேறெங்கும் இந்த அடையாளம் இல்லை. வருத்தப்படாத வாலிபர் சங்கத்தில் சொல்வதைப் போல வேறெங்கும் எங்களுக்கு கிளைகள் இல்லை என்பதைப் போல எங்கள் மண்ணில் மட்டுமே அடையாளமாக விளங்குகிற பார்ப்பனச்சேரி என்கிற ஊர் இன்னமும் அதை நினைவுபடுத்தி கொண்டே இருக்கிறது. அப்போ பார்ப்பனர்களும் சேர்ந்து வாழ்ந்தால் அதற்கு சேரி என்று பெயர், அவ்வளவுதான். ஆசியாவின் மிகப்பெரிய சேரி என்று தாராவியை சொல்லுவார்கள். நமக்கு ஏதாவது ஒன்றை சேரி என்று சொல்லி இழிவுபடுத்துவது நம்முடைய பழக்கமாக ஆகிவிட்டது. தாராவியில் வாழ்வாதாரம் இடர்பட்ட உதிரி பாட்டாளிகள் போய் அங்கு தங்கிக் கொள்ளுகிறார்கள். கடைகள் மூடப்பட்ட பிறகு பதினோரு மணி பன்னிரெண்டு மணிக்கு படுத்து உறங்குகிறார்கள். விடியற் காலையில் எழும்புகிறார்கள். வசிப்பிடமற்றவர்கள், ஏதிலிகளாக இருப்பார்கள். அப்படி இருக்கிற பகுதியை குறிப்பிடுகிற போது ஆசியாவின் மிகப்பெரிய சேரி என்று குறிப்பிடுகிற ஒரு யோக்கியதை, ஒரு கண்டிக்கத்தகுந்த ஒரு போக்கை நாம் பார்க்கிறோம். ஏன் அப்படின்னு சொல்றாங்கன்னா, அப்ப சேரி என்றால் என்னவாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள்? இழிவானவர்கள், அழுக்கானவர்கள், தூய்மையற்றவர்கள், இப்படி பார்க்கிற ஒரு மரபான மலினமான பார்வை. ஆனால் பார்ப்பனச்சேரியை எப்படி சொல்லுவீர்கள் நீங்கள்? பார்ப்பனர்கள் சேர்ந்து வாழ்ந்தார்கள். இது பார்ப்பனச்சேரி என்பது பால் பண்ணைச்சேரி என்று அரசின் ஆவணங்களில் வரைக்கும் இன்றைக்கு இடம்பெற்று விட்டது. நீங்கள் தேசிய நெடுஞ்சாலைத்துறையின் பெயர் பலகையில் பார்த்தீர்கள் என்றால் பார்ப்பனச்சேரி என்று இருக்காது, பால் பண்ணைச்சேரி என்று தான் இருக்கும். சரி, இது ஒன்று. நீங்கள் நாகப்பட்டினத்திலிருந்து வேதாரண்யத்தை நோக்கி பயணப்பட்டீர்கள் என்றால் அகஸ்தியம்பள்ளி என்ற ஒரு இடம் வரும். அதற்கு சற்று முன்பாக சாலையின் இருமருங்கிலும் விளம்பர பலகைகள் வைக்கப்பட்டிருக்கும். என்ன விளம்பர பலகைகள்? மான்கள் உலவும் இடம் மெதுவாக செல்லவும்.
இந்த ஒரு குறிப்பை பற்றி பிடித்து கொண்டோமானால் மறைக்காடு என்கிற ஊருக்கு நீங்கள் போய் சேர்ந்து விட முடியும். மறை என்றால் மான், இடையினரானா போடணும். ஏன் மறைக்காடு, மான்றது காட்டில் மான் இருக்கிறது சரிதானே அப்படின்னா, நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இது அதிசயம். மான்கள் எங்கள் பகுதிகளில் இருக்கிற ஒரே இடம் அது மட்டும்தான். வேற எந்த பகுதிகளிலும் மான்களை பார்க்க முடியாது, மான்கள் சூழ்ந்த காடுகளை பார்க்க முடியாது. எனவே மான்கள் சூழ்ந்த காடு மறைக்காடு, இடையினரானா போட்டா. அதை என்ன அரசியல் நடந்துச்சுன்னா, அதை வல்லின ராணா போட்டு மறைக்காடு என்று பெரிய ராணா போட்டு அதை வடமொழியாக்கம் செய்கிற போது தமிழ் சைவர்களும் அதை திருமறைக்காடு என்று திரு சேர்த்து போட்டு விட்டார்கள். அது வடமொழியாக்கம் பெறுகிற போது வேத ஆரண்யம் என்று ஆகிவிட்டது. வேதம் ஆரண்யம் என்றால் காடு வடமொழியில். அப்ப திருமறைக்காடு என்பதோ வேதாரண்யம் என்பதோ பிழையான மொழிப்பாவிப்பு. சரியான மொழி பயன்பாட்டில் சொல்ல வேண்டும் என்றால் மறைக்காடு என்பதுதான் அதனுடைய ஊர் பெயர். இதே போல சீயாத்த மங்கை என்று திட்டச்சேரி பக்கத்தில் ஒரு ஊர் இருக்கிறது. அதனுடைய அச்சு அசலான பெயர் என்னவாக இருக்கும் என்று நினைத்து பார்த்தேன். பௌத்தம் செறிந்த செழுமையான அடையாளங்கள் உள்ள ஒரு ஊர் என்பதனால் சீயாத்தமங்கை என்கிற ஊரை நான் எப்படி பார்க்கிறேன் என்றால், சாத்தமங்கை என்பதுதான் அதன் அச்சு அசலான ஊர் பெயராக இருக்கும் என்று என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வகையில் நான் சிந்திக்கிறேன். சாத்தனார், சீத்தலை சாத்தனார், மணிமேகலை எழுதியவர். சாத்தன் என்பது பௌத்தம் சார்ந்த அடையாளம். சாத்தமங்கை என்பது பௌத்தம் செழித்த ஊராக இருந்திருக்க வேண்டும். நம்முடைய நாகப்பட்டினம் புதிய பேருந்து நிலையம் அருகில் இருக்கிற அவுரித்திடல் என்று இற்றை நாளில் வழங்கப்படுகிற இடம் ஒரு காலத்தில் பதரித்திட்டை என்று வழங்கப்பட்டதாக கோவை இளஞ்சேரன் எழுதுகிறார். பதரித்திட்டை என்றால் பௌத்த பிக்குகள் வாழ்ந்த இடம் என்று பொருள். அந்த அவுரித்திடல் அல்லது பதரித்திட்டைக்கு மேற்கில் இருந்த விகாரை தான் சூடாமணி விகாரை. இந்த பௌத்த சூடாமணி விகாரை தான் கல்கியினுடைய பொன்னியின் செல்வன் போன்ற நாவல்களில் மிக பெருமிதமாக குறிப்பிடப்படுவது. இப்போ சுற்றி இருக்கிற பெயர்களை எல்லாம், ஊர் பெயர்களை எல்லாம் ஆய்வு செய்தால் இன்னும் மிகப்பெரிய, ஆனால் ஆய்வுகளை வடிகட்டி செய்ய வேண்டும். நீங்கள் வேதம் என்று பெயர் சொல் சூட்டப்படுகிற ஊர்களை எல்லாம் நம்முடைய தமிழ் மரபில் கொள்ளவே முடியாது. வேதம் என்பது தமிழ்ச்சொல் கிடையாது. வேதம் என்பதற்கு நிகரான தமிழ்ச்சொல் மறை என்பது.
தமிழர்கள் காரணகாரியத்தோடு தான் மொழி ஆளுமையை பயன் மொழி ஆளுகையை பயன்படுத்துவார்கள். தோ பரமசிவன் என்கிற மாபெரும் ஆய்வறிஞர் சொல்லுகிறார், எல்லோருக்கும் பொதுவானதாக காட்ட முடியாத சில வகுப்பார் உயர் வகுப்பார் மட்டுமே புழங்கி வந்ததனால் கீழ்நிலை சாதியாருக்கு மறைத்து வைப்பதனால் அது மறை என்று பெயர் வந்ததாக தோ பரமசிவன் என்னிடம் நேரில் உரையாடுகிற போது பேசியிருக்கிறார். அது அவருடைய நூலிலும் வந்திருக்கிறது. இப்போ பொதுமறை என்று திருவள்ளுவர் எழுதிய நூலை திருக்குறள் உலக பொதுமறை என்று சொல்லக்கூடாது என்று நான் ஒரு கருத்தரங்கத்திற்கு கட்டுரை எழுதி அனுப்பினேன் ஒரு ரெண்டு தசாப்தங்களுக்கு முன்பாக. ஏன் உலக பொதுமறை என்று சொல்லக்கூடாதுன்னா, மறைப்பது என்பது அப்புறம் பொது என்ன பொது மறை என்றே சொல்லக்கூடாது, உலக பொதுமை இலக்கியம் என்று சொல்லலாம் என்று நான் அதிலே கருத்து தெரிவித்திருந்தேன். திருக்குறளை உலக மறை என்பது மறைத்து வைப்பது. திருக்குறள் அவ்வாறு எதையுமே மறைக்கவே, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று பிரகடனப்படுத்தியது, அறைகூவியது. உலகத்திலேயே பிறந்த மனிதர்கள் சமம் என்று சொன்னதை விட பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று பரந்துபட்ட ஜனநாயக தளத்தில் ஈ எறும்பு வரைக்கும் எல்லா உயிர்களையும் சமமாக பார்த்த பார்வைதான் தமிழ் மரபான பார்வை. தமிழ் மரபு என்பது எல்லா சமத்துவ பார்வைதான். எனவே இப்படியான ஊர் பெயர்களை எல்லாம் ஆய்ந்தால் அதில் நிறைய செழுமையான அடையாளங்கள் கிடைக்கும். எங்கள் ஊரில் ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கிறது. அது தலைவெட்டி பிள்ளையார் கோயில் என்று நாங்கள் அதை சொல்லுவோம். அப்படித்தான் எங்களுக்கு பெரியவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். நான் அதை இப்போ குறித்து ஒரு சிறுகதை எழுதியிருக்கிறேன். தலைவெட்டி பிள்ளையார் கோயில் வீதியும் சைக்கிள் ஞானசூனியங்களும் என்கிற கதை அது. நான் படிக்கிற காலத்தில் சைக்கிள் கற்றுக்கொண்ட பலவிதமான என்னை குறித்த சுய அங்கதத்தோடு கூடிய கதைதான் அது. அதில் ஒரு அரசியலை சொல்லியிருப்பேன். அநேகமாக இந்த தலைவெட்டி காசு என்கிற ஒரு கருத்து கருத்தோட்டம் உண்டு. புத்தர் அல்லது ஜைனர் இவர்களுடைய சொரூபங்களில் தலைகளை வெட்டி கொண்டு வருகிறவர்களுக்கு காசு என்று அறிவிக்கப்பட்ட ஒரு இந்துத்துவ கதையாடல் அதற்குள்ளாக இருப்பதாக சிலர் சொல்லுகிறார்கள். அது ஆய்வுக்குரியது. நான் எதையும் முற்றமுழுக்க என்னுடைய கருத்தாக இதை சொல்ல முடியுமா என்று எனக்கு போதுமான புலமை இருக்கிறதா என்று நான் யோசிக்கிறேன். அதேவேளை இதெல்லாம் ஆய்வுக்குரியது. ஜனநாயக அடிப்படையில் சொல்ல வேண்டும் என்றால் அப்படித்தான் சொல்ல வேண்டும். இப்படி தலைகளை வெட்டி கொண்டு கொடுக்கிற போது அரசர்கள் கொடுத்த காசுக்கு பேர் தலைவெட்டி காசு. இந்த அடிப்படையில் எங்களூர் பிள்ளையாரை தலைவெட்டி பிள்ளையார் கதையை நான் பார்க்கிற போது அதை ஒரு கதையை மூன்று பார்வையில் அகிரா குரோசோவா என்கிற மிகப்பெரிய திரைப்பட மேதை டியூவல் ஸ்டோரி டெல்லிங் என்கிற ஒரு முறைமையை உலகத்திற்கு வழங்கினார். ஒரே சமயத்தில் ஒரு கதையை இரண்டு பார்வைகளில் வழங்குவது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுபோல் தமிழில் திரைப்படம் வந்தது.
ஒரே சமய வழக்கு எண் என்கிற ஒரு படம், வழக்கு எண் இருபத்தொம்போது ஏதோ ஒரு படம் வந்தது. அது ஒரே சமயத்தில் ஒரு கதையை இரண்டு முறையில் சொல்லும். அது அகிரா குரோசோவாவினுடைய பாணி. ஒரே சமயத்தில் மூன்று விதமான கதை சொல்லாடலை மையமாக வைத்து ஒரு உத்தி முறையில் நான் எங்கள் ஊர் இந்த தலைவெட்டி பிள்ளையாரை மையமாக வைத்து எழுதினேன். அது பரவலாக கவனம் பெறவில்லை, அது வேறு. ஆனால் இப்படி பௌத்தம் செழித்த ஊர்கள், நீங்கள் சமணம்னு சொன்னால் திருவாரூர் முழுக்க சமணம். அங்கே இருக்கிற ஊர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா திருப்பள்ளி முக்கூடல், பள்ளிவாரமங்கலம், பள்ளிச்சந்தம், பள்ளிவிடை, சமணநல்லூர், அதாவது சன்னாநல்லூர், இப்படி பல ஊர் பெயர்களை சொல்லி கொண்டு போகலாம். நீங்கள் பள்ளி என்கிற ஊர் பெயர்கள் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் சமணம் இருக்கும். பள்ளி என்பது சமணத்தினுடைய கொடை. சமணர்கள் தான் முத முதல்ல எல்லாரையும் கூட்டி அனைவருக்குமான கல்வி வாய்ப்பை வழங்கியவர்கள். அதற்கு பிறகு கிறித்தவன் தான் பெரிய பங்களிப்பு செய்தது வேத ப வேத பள்ளிக்கூடக்காரர்கள் என்கிற பெயரில். நாகப்பட்டினத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் சங்கம் என்கிற பெயர், சாத்தம் என்கிற பெயர் இதெல்லாம் வரும். சங்கமங்கலம் என்று ஒரு ஊர் இருக்கிறது நாகப்பட்டினத்துக்கு அருகில். இந்த சங்கம் என்று வருவதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பௌத்த அடையாளத்தோடு பொருத்தி பார்க்கலாம். சாத்தன், சங்கம் இதெல்லாம். அப்போ பௌத்தம் செழித்த அந்த ஊர் பெயர்கள் இன்றைக்கு வேறு வேறு பெயர்களில் வந்துவிட்டன. மகாபாரத கதாபாத்திரங்களோடு ராமாயண கதாபாத்திரங்களோடுலாம் இந்த பெயர்கள் கூட்டியும் பெருக்கியும் குழப்பி அடிக்கப்படுகின்றன. விழுந்தமாவடி, காமேஸ்வரம், வேதாரண்யம், பிரதாபராமபுரம் போன்ற ஊர் பெயர்களில் சமயஞ்சார்ந்த கதையாடல்கள் உட்புகுந்திருப்பதாக நான் பார்க்கிறேன். இதனுடைய பூர்வ குடிப்பெயர்கள், பூர்வ ஊர் பெயர்கள் என்னவாக இருந்தன என்பது ஆய்வுக்குரியது. எந்த காலத்தில் இது மாற்றப்பட்டது, இதற்குள்ளே எப்படி சமயம் வந்தது? தமிழ் மரபு என்பது சமயம் சாராத மரபு. நீங்கள் கீழடியிலேயோ சிவகளையிலேயோ தாண்டிக்குடியிலேயோ பொருந்தல்லையோ மாங்குளத்திலேயோ அரிக்கமேட்டிலேயோ அழகன்குளத்திலேயோ செய்யப்பட்ட எந்த அகழ்வாராய்ச்சி குழிகளிலிருந்தும் ஒரு கடவுளர் சிலையை, ஒரு சமய அடையாளத்தை கூட நம்மால் எடுக்க முடியவில்லை. மூவாயிரத்தி முந்நூறு ஆண்டு கால நம்முடைய அறிவு மரபு, பண்பாட்டு வரலாறு, நம்முடைய வாழ்க்கை முறை சார்ந்த ஆய்வுகள் நமக்கு தெரிவிப்பது எந்த சமயத்தையும் நாம் சார்ந்திருக்கவில்லை என்பது. செக்குலரிசம் என்று நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தில் சாதாரணமாக குறிக்கப்படுகிற ஒரு சொல்லாடல் மூவாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளாக என் மண்ணோடு கலந்த ஒரு அடையாளமாக இருக்கிறது என்பதுதான் நான் அதை பெருமிதப்படுகிற ஒரு இடமாக இருக்கிறது. பின்னாளில் அது சமய காழ்ப்புகள், சமயம் சார்ந்த நிலைகள் எல்லாம் உள்ளே புகுந்தன. பொய்யும் வழுவும் தோன்றிய பின்னர் ஐயர் யாத்தனர் கரணம் என்ப என்று தொல்காப்பிய நூற்பா இருக்கிறது. அதன்படி பிற்காலங்களில் இடைச்செருகல்கள் நிகழ்ந்திருக்கின்றன.
ஆனால் இந்த ஊர் பெயர்களை முறையாக வடிகட்டி ஆய்வு செய்தால் சமயஞ்சார்ந்த ஊர்களாக இருந்தால் அது பௌத்தம் சார்ந்ததாக இருக்க முடியும். பின்னாளில் எந்த காலகட்டத்தில் அது ராமாயண மகாபாரத பெயர் சுட்டல்களாக மாறின என்பது குறித்தெல்லாம் ஆய்வு செய்தால் புதிய பல பொருண்மைகள் கிடைக்கும். எனவே ஒரு ஊர் பெயரை ஒரு ஊர் பெயராக மட்டும் பார்க்காமல் அதன் பின்னால் இருக்கிற மைக்ரோ பாலிட்டிக்ஸ் என்று சொல்லக்கூடிய அரசியல், நுண்ணரசியல் சார்ந்து பார்க்க வேண்டியது இருக்கிறது. பெயரில் என்ன இருக்கிறது என்று கேட்டுவிட முடியாது. பெயரில் தான் எல்லாம் இருக்கிறது. நன்றி, வணக்கம்.